வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது kurinzi foodstyle Podcast'ன் my coconutty wisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. வாரம் ஒரு பதிவாக தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை என்ற தலைப்பில் எனது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அன்பான வாடிக்கையாளர்கள் ஆசையுடன் பகிர்ந்து கொண்ட தொகுப்பு. இன்று ஆஸ்திரேலியாவில் இருந்து பாரதி மனோகரன் அவர்களின் பதிவை கேட்டு கொண்டாடுவோம். வாங்கள் பதிவை கேட்கலாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் பாட்டி தலைக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. தேங்காய் எண்ணெய் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்கிறது என் மனசுல ஆழமா இருக்கிற ஒரு நம்பிக்கை. நான் இந்தியாவில் இருக்கும்போது தேங்காய் எண்ணெயோட மதிப்பை பற்றியோ இல்லை அதனோட பண்புகள் பற்றியோ எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாமல் தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு எண்ணெய் தலையில் தேய்க்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் இங்கு ஆஸ்திரேலியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயோட மதிப்பும் அதோட தன்மைகள் பற்றியும் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இந்தியா அளவிற்கு இங்கு ஆஸ்திரேலியாவில் தென்னை வளர்ப்போ இல்லை தேங்காய் எண்ணெய் உற்பத்தியோ கிடையாது. இந்த நாட்டு மக்களும் இங்கு வாழும் இந்தியர்களும் தேங்காய் எண்ணெயை வாங்க எடுக்கும் முயற்சிகளும் அதுக்கு உண்டாகும் செலவுகளையும் பார்த்தா வியப்பாக தான் இருக்கு. அழகு சாதன பொருட்களில் தேங்காய் எண்ணெயோட முக்கியத்துவத்தையும் நான் இங்க பார்க்குறேன். ஆஸ்திரேலியாவுக்கு வந்த புதுசுல ஒரு சின்ன ஆர்வத்தில் பாதாம் ஆயிலும் ஆலிவ் ஆயிலும் தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம ஊர் மக்கள் இங்கே தேங்காய் எண்ணெய்க்கு கொடுக்குற முக்கியத்துவத்தையும் அதை வாங்குறதுக்கு எடுக்கும் முயற்சிகளையும் பார்த்த பின்னால என்னோட சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. நானும் பாரம்பரிய முறைப்படி சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசுல இருந்தே தேங்காய் எண்ணெய்னாவே எனக்கு அதோட மருத்துவ குணம்தான் ஞாபகம் வருது. எனக்கு காயம் ஏற்படும் போதெல்லாம் என் அம்மா எனக்கு முதல்ல தேங்காய் எண்ணெயை தான் எடுத்து தடவுவாங்க. அந்த காலத்துல கை காலில் அடிபட்டுட்டா காயம் ஆறுவதற்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் போடுவோம். பேண்டேடோ வேற எந்த விதமான ட்ரெஸ்ஸிங்கும் இருக்காது. தேங்காய் எண்ணெயில இயற்கையாகவே ஏதோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்கிறது என்னோட அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இன்று எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன். சமீபத்தில் எங்களோட வளர்ப்பு நாயான ஆர்ச்சிக்கு அறுவை சிகிச்சை ஒன்று நடந்துச்சு. அந்த காயம் ஆறாம ரொம்ப நாளாக இருந்தப்போ எத்தனையோ மருந்துகளை போட்டும் குணமாகலை. திடீர்னு ஒரு நாள் தேங்காய் எண்ணெயை போட்டு பார்க்கணும்னு தோணுச்சு.
என்னால் நம்பவே முடியலை. மூணே நாளில் அந்த காயம் சுத்தமாக ஆறிடுச்சு. இது தற்செயலாக நடந்த ஒரு விஷயமா இல்லை தேங்காய் எண்ணெய் தான் அந்த காயம் ஆறுவதற்கு காரணமானு எனக்கு தெரியாது. ஆனால் தேங்காய் எண்ணெய்னாவே எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அதோட மருத்துவ குணம்தான். அன்புடன் பாரதி மனோகரன், என் மருமகள் எனக்கு ஆசையாக கொடுத்த இன்றைய பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம kurinzi foodstyleஐ ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் பதிவும் இங்கு இடம்பெற நீங்கள் விரும்பினால் கமெண்டில் எஸ் என்று பதிவிடவும். பிரைவேட் மெசேஜ் மூலமாக உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ளுவோம். நீங்களும் kurinzi cold pressed virgin coconut ஆயிலை வாங்க விரும்பினால் kurinzi dot com என்ற வெப்சைட் மூலமாக ஆர்டர் செய்யவும். விரைவில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து கேளுங்கள் kurinzi foodstyle பாட்காஸ்டின் my coconutty wisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. நன்றி, வணக்கம்.